கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெபக்குழு சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அநேக குடும்பங்கள்ல பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டுட்டு இருக்கு. சமாதானம் இல்லாம, பிரிவினையோட, பிசாசின் போராட்டத்தோட இன்றைக்கு அநேக குடும்பங்கள், கிறிஸ்துவ குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஃபோன் பண்ற அநேக சகோதரிகள் என்கிட்ட ஷேர் பண்ண ஒரு காரியம், அக்கா குடும்பங்களுடைய பாதுகாப்புக்காக எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு. எனக்கு ஆவியானவர் குடும்பத்துக்காக ஜெபிக்க எனக்கு கொடுத்த ஆலோசனைகளையும் ஜெபங்களையும் இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஆமாம், ஆனால் முதலாவது நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தத்தை பயன்படுத்துங்க. இரண்டாவது இயேசு கிறிஸ்துவோடைய நாமத்தை பயன்படுத்துங்க. மூன்றாவது ஆண்டவருடைய வார்த்தையை உங்கள் இருதயத்தில் நிரம்பி பேசுங்க. நான்காவது விசுவாசத்தோட ஜெபிங்க. இந்த நான்கு காரியங்களும் நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் கட்டாயம் உங்கள் குடும்பங்களை பாதுகாப்பது நிச்சயம். ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். விசேஷித்த பாதுகாப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறதையே நீங்கள் உணர முடியும். இந்த நேரத்தில் நம்ம அந்த ஜெபங்கள் என்ன என்பதை பார்க்கலாமா?
எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி எங்களை ஆண்டு கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். என் குடும்பத்திற்குள்ளிருக்கும் தீங்கான காரியங்களை உம்முடைய அக்கினியால் சுட்டெரிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். என் பகைவரின் கை என்மேல் படாதபடி உம்முடைய கை என்மேல் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் போக்கும் வரத்தும் இழப்புகள் இல்லாமல் ஆசிர்வதிக்கப்பட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் பகைவரின் திட்டத்தில் இருந்து விடுவித்து காப்பாற்றும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்களுக்கு வழியை காட்டி குடும்பத்தில் இளைப்பாறுதலை தரும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தை எதிர்க்கும் சத்துருவின் கிரியைகளை அழித்து சமாதானம் உண்டாக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தை குழப்பும் மனித ஆவியையும் அவன் திட்டங்களை சபித்து அவைகள் நிறைவேறாமல் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன்.
வருடம் முழுவதும் தீங்கு எங்கள் குடும்பத்தை தாக்காதபடி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். தீய நிகழ்வுகள் எங்கள் குடும்பத்தில் நிகழாமலும் அவைகளை நாங்கள் கேட்கவும் பார்க்கவும் கூடாதபடி எங்கள் குடியிருப்பின் அருகிலும் வராதபடி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காமல் போகும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பம் துன்மார்க்கன் கையில் சிக்கிக் கொள்ளாமலும் அவனுக்கு இரையாகாமலும் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் எல்லா பயணங்களில் பாதுகாப்பாய் அமையும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தின் மீது இருக்கும் வன்கண்களுக்கும் பொறாமையின் கண்களுக்கும் எரிச்சலின் ஆவிக்கும் கோபத்தின் ஆவிகளுக்கும் பகையின் ஆவிகளுக்கும் காய்மாரகார பார்வைகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பம் தெரிந்தோ தெரியாமலோ எந்த தீங்கிற்கும் பங்காளிகளாய் இராதபடி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தை பழிவாங்க நினைக்கும் எல்லா மனிதரின் கையிலிருந்தும் பாதுகாக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தை சத்துருவின் கைக்கு விலக்கி இரத்த கோட்டைக்குள்ளே வைக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். என் குடும்பத்திற்கு உம்மால் கிடைக்கும் பாதுகாப்பு ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பம் சர்வ வல்லவராகிய உம்முடைய நிழலில் வாழும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். பொல்லாதவர்களின் கண்ணிலிருந்து எங்கள் குடும்பத்தை தப்புவிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தை சத்துரு முறியடிக்காதபடி நீர் எங்களுக்கு கேடகமாய் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பம் உம்முடைய வழி நடத்துதலின்படி நடக்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தில் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆளுகை செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பாதுகாத்து மனிதனுக்கு பயப்படாமல் வாழ இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன்.
நாங்கள் தங்கும் வீடு உம்மாலே பாதுகாக்கப்பட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். இஸ்ரவேல் புத்திரரை வனாந்திரத்தில் நடத்தின தேவன் எங்கள் குடும்பத்தையும் நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். இஸ்ரவேல் ஜனங்களை பகைவர்கள் கைக்கு தப்புவித்த தேவன் எங்களையும் தப்புவிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தில் யாரையும் ஆபத்துக்களினாலோ விபத்துக்களினாலோ இயற்கை பேரழிவினாலோ கொள்ளை வாதைகளினாலோ நாங்கள் இழக்காதபடி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். தேசத்தில் ஏற்படும் கொடிய பஞ்சங்களில் நாங்கள் திருப்தியாய் இருக்கவும் மற்றவர்களையும் போஷிக்கவும் கிருபை செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தில் சிறுவயது மரணமோ முன்கூட்டிய மரணமோ நிகழாதபடி உம்முடைய திட்டத்தில் உள்ள நாட்கள் முழுமையாய் வாழும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்திற்கு உம்முடைய சிங்காசனத்தின் முழு பாதுகாப்பு கிடைக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்களை எல்லா அக்கிரமங்களினின்று விடுவித்து காப்பாற்றும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எந்த நோயும் எங்கள் வாழ்க்கை எண்ணிக்கையின் நாட்களை குறைக்காதபடி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் ஜீவனை அடியோடு அழிப்பதற்கான சத்துருவின் திட்டங்களை முறியடித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள வசனங்களின்படி எங்களை பாதுகாப்பின் எல்லைக்குள் வைக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் வீட்டில் நாங்கள் அமைதலாய் ஜீவனம் பண்ணும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்திற்கு புகலிடமாய் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்கள் குடும்பத்தில் நிறைவேறும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்களுக்கு வரும் சவால்களை சந்தித்து உலகத்தில் ஜெயம் பெற்ற குடும்பமாய் வாழும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். பொல்லாத வாதைகள் எங்கள் கூடாரத்தை அணுகாதபடி உம்முடைய இரத்தத்தால் மூடி பாதுகாக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன்.
உங்களை மட்டும் சார்ந்து வாழ்கின்ற குடும்பமாய் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். உம்முடைய சமூகத்தின் இளைப்பாறுதலில் நாங்கள் மகிழும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் உறுதிப்படுத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்திற்கு நீரே கேடகமாய் மகிமையாய் எங்கள் தலையை உயர்த்த பண்ணுகிறவராய் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். சர்வ வல்லமையுள்ள தேவனே, சாத்தானின் திட்டங்கள் எல்லாம் பூஜ்ஜியமாகவும் வெற்றிடமாகவும் மாறும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் அனுதின தேவைகளில் குறைவு வராதபடி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பம் உம்மேலுள்ள விசுவாசத்தை விட்டு விலகாமல் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எதிர்மறையான எண்ணங்களும் செயல்களும் எங்களை விட்டு விலகும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்திற்கு வேண்டிய உணவை ஒவ்வொரு நாளும் தரும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். துன்மார்க்கன் எய்யும் அம்புகளுக்கு எங்கள் குடும்பத்தை காத்து கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்களுக்கு வரும் வருமானம் ஆசிர்வாதங்கள் உம்முடைய இரத்தத்தில் பாதுகாக்கப்பட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஆத்துமாக்களை பாதாளத்தின் வல்லமையில் இருந்து மீட்டு ரட்சிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். இரத்த சம்பந்தப்பட்ட மனிதர்களின் எதிர் வல்லமையில் தாக்குதலில் இருந்து எங்களை பாதுகாக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்திற்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள் எல்லோரும் நன்மை செய்கிறவர்களாய் சமாதானம் உள்ளவர்களாய் மாறும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் கால்கள் தீமையில் சிக்கிக்கொள்ளாதபடி பாதுகாக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன்.
எங்கள் ஜெபத்திற்கு செவி கொடுத்து எங்களுக்கு முன் திறந்த வாசலை ஏற்படுத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன்.
உம்முடைய கிருபை, இரக்கம், இரட்சிப்பு, பரிசுத்த ஆவியும் எப்போதும் எங்கள் மீது எங்கள் சந்ததிகள் மீதும் விலகாமல் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்கள் குடும்பத்தின் பெயர்களை கெடுத்து போட பார்க்கும் பொல்லாத ஆவிகளில் இருந்து பாதுகாக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். எங்களுக்கு அக்கினி மதிலாய் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன்.
எங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் செய்கின்ற செய்வினை, பில்லிசூனியம், மந்திரம், பூஜை, யாகம் இவை எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய இரத்தம் பாதுகாக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஆமேன்.